Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 S 9600 Bolero Maxitruck Plus power steering வண்டி, ஆஃப் சென்சார் வண்டி. வண்டி 2014 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. யார் வாங்கினாலும் அவங்க ஆதார் கார்டு கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. பேக் டயர் நல்லா இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் வந்து ரீபல்ட்டு தான், உங்களுக்கு புதுசாக ஒரு செட்டு போட்டு கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டாங்க. வண்டி நீங்கள் எடுக்கும்போது புதுசாக ஒரு செட்டு நீங்கள் டயர் வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ நேரில் எடுத்து போடுறோம், இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்டெப்னி டயர் ஆல்ரெடி இருக்குது. தொட்டி கண்டிஷன் பார்த்துக்கோங்க, இருக்கிற கண்டிஷன் தான், ஆங்கிள் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் வண்டியோட ரேட்டு வந்து 4,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோவெல்லாம் கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்கிறாரு வண்டிக்காரரு. இது வண்டிக்காரர்கிட்டே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பேசிட்டே எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனரில் இருக்குது. CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்ச ரூபாயே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட இந்த வண்டியை டெலிவரி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருக்கணும். வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம். வண்டி வந்து ஆப் சென்சார் தான் பாருங்கள். நல்லா மேட்டெல்லாம் அழகாக போட்டு வச்சுருக்குறாங்க. சீட்டும் நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 83,200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம், சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டியை நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டி தெளிவாகவே இருக்குது. வண்டி வந்து 2014 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு 12 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட்டில் 2 டயர் போட்டு கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரேட்டு வந்து 4.80 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள், சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.